உலகம் கொடுக்கிறது அல்ல. உலகம் கொடுக்கிற எந்த ஆசீர்வாதமும் குறைவு உள்ளதா இருக்கிறது. அது பெர்மனண்டானது கிடையாது. கொஞ்ச நாளைக்கு கொடுத்து பிடிங்கிடுவான். ஒரு பதவியோ ஒரு ஆசீர்வாதமோ ஒரு உயர்வோன்றது நம்மளை விட பெட்டராக ஒருத்தர் வரும்பொழுது நம்ம நாற்காலி இன்னொருத்துக்கு போகும். ஆமாவா இல்லையா? ஆனால் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுக்கிற பலன் என்பது இன்றைக்கு நாளைக்கு அல்ல, உங்க வாழ்நாள் முழுவதும் இந்த உலகத்தில் எவ்வளோ காலம் வாழ்கிறீர்களோ அவ்வளவு காலமும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் பலமும் நிரந்தரமானதா இருக்கும். உலகம் கொடுக்கிறது நிரந்தரமற்றது. உலகம் கொடுக்கிறது டெம்பரவரியான ஒரு சொல்யூஷன். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிறது வாழ்நாள் முழுவதும் உங்களோடு கூட இருந்து செயலாற்றக்கூடியது. வாசிப்போம் உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18வது வாசனம். நம்ம வேத பாடமாய் வாசித்த முதலாம் வேத பாடமாய் வாசிக்கப்பட்ட உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18வது வசனம்.